நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், மத்திய ரயில்வே துறை முன்னாள் இணையமைச்சர் ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவிற்கு வணங்கி அழைக்கிறார். அனைவரும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள வேண்டுகிறார்.
Thamizhina Porali சேனலுக்காக உங்களை வரவேற்கும் ஓவியர் சாமி. எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
திருமண வரவேற்பு பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவிலும், பதினான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் இல்லற இணையறுப்பு விழா சென்னை திருவான்மியூரில் ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கீழ்மாம்பட்டு கிராமம் நினைவில் வாழும் திருவாளர் ஐயாசாமி கவுண்டர், திருமதி பர்வதம் அம்மையார் ஆகியோரின் மகன் வழி பேரனும், சென்னை திருவல்லிக்கேணி நினைவில் வாழும் திருவாளர் முருகேசன் நாயக்கர், திருமதி ஞானம்மாள் அம்மையார் ஆகியோரின் மகள் வழி பேரனும், திரு ஏ கே மூர்த்தி, திருமதி பத்மினி தேவி மூர்த்தி ஆகியோரின் மகனுமாகிய திருநிறைச்செல்வன் வழக்கறிஞர் ஏ கே விஜய் மகேஷ் அவர்களுக்கும், சென்னை மாதவரம் நினைவில் வாழும் திருவாளர் எம் சி தேவராஜ் நாயக்கர், திருமதி ராணி அம்மையார் ஆகியோரின் மகன் வழி பேத்தியும், பூந்தமல்லி நஸ்ரத்பேட்டை திருவாளர் ஆர் சீனிவாசன் ரெட்டியார், திருமதி ராஜேஸ்வரி அம்மையார் ஆகியோரின் மகள் வழி பேத்தியும், திரு டி முனுசாமி நாயக்கர், திருமதி ரேவதி முனுசாமி ஆகியோரின் மூத்த மகளுமாகிய திருவளர்ச்செல்வி மருத்துவர் எம் நிவேதா அவர்களுக்கும், எங்களுடைய குடும்பத் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள், கல்வித்தாய் திருமதி சரஸ்வதி ராமதாஸ் ஆகியோர் நெறிப்படுத்தி வாழ்த்தி நிகழ்த்திட, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மத்திய நலவாழ்வுத்துறை முன்னாள் அமைச்சர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பசுமை அரசி திருமதி சௌமியா அன்புமணி ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்தி சிறப்பிக்க மற்றும் அரசியல் பிரமுகர்கள், இந்நாள் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சினிமா கலைத்துறையினர், பல்வேறு கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், உறவினர்கள், நண்பர்கள் வாழ்த்தி சிறப்பிக்க இருக்கிறார்கள். இல்லற வாழ்க்கையை தொடங்க இருக்கும் மணமக்களை வாழ்த்தி அருள அன்புடன் அழைக்கிறார்கள். வணங்கி அழைக்கிறார், வருகை தந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறார் மக்கள் தொண்டன் ஏ கே மூர்த்தி.
மக்கள் தொண்டன் ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவிற்கு அழைப்பிதழ் வழங்கிய காட்சிகள்.
பாரத பிரதமர் மணமக்களுக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பியுள்ளார். எங்கள் குடும்ப தலைவர் மருத்துவர் ராமதாசு ஐயா அவர்கள், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இந்தியாவின் துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள், இந்தியாவின் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய திரு வெங்கையா நாயுடு அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், புதுச்சேரி முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி அவர்கள், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் திரு வி நாராயணசாமி அவர்கள், பீகார் மாநில முதல்வர் திரு நிதிஷ்குமார் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள், தெலுங்கானா மாநிலத்தின் முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் திரு கே எம் காதர் மொஹிதீன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான திரு ப சிதம்பரம் அவர்கள், திராவிட கழகத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கி வீரமணி அவர்கள், தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு தி வேல்முருகன் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் நிறுவனர் தலைவரும் நடிகருமான திரு கமல்ஹாசன் எம்பி அவர்கள், இந்திய அரசின் அமைச்சரவை செயலாளர் Thiru T V Somanathan I A S அவர்கள், நடிகர் திரு பிரபு அவர்கள், துக்ளக் இதழின் ஆசிரியர் திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சரும் என் நண்பருமான திரு ராஜீவ் பிரதாப் ரூடி எம்பி அவர்கள்.
வணங்கி அழைக்கிறார், வருகை தந்து வாழ்த்தியருள வேண்டுகிறார் மக்கள் தொண்டன் ஏ கே மூர்த்தி.
మాజీ పార్లమెంటు సభ్యుడు మరియు రైల్వే శాఖ మాజీ సహాయ మంత్రి ఏకే మూర్తి గారు తమ కుటుంబ వివాహ మహోత్సవానికి అందరినీ సాదరంగా ఆహ్వానిస్తున్నారు. తామెల్లరూ విచ్చేసి వధూవరులను ఆశీర్వదించవలసిందిగా కోరుకున్నారు. వరుడు చిరంజీవి ఏకే విజయ్ మహేష్ అడ్వకేట్, వధువు చిరంజీవి లక్ష్మీ సౌభాగ్యవతి డాక్టర్ ఎం నివేద. వివాహ ఆహ్వానం పదమూడు పన్నెండు రెండు వేల ఇరవై ఐదు స్థిరవారం అనగా శనివారం సాయంత్రం ఆరు గంటలకు, పద్నాలుగు పన్నెండు రెండు వేల ఇరవై ఐదు ఆదివారం ఉదయం తొమ్మిది గంటల నుండి పది గంటల ముప్పై నిమిషాల మధ్యలో. వివాహ వేదిక చెన్నై తిరువాన్మయూర్లోని శ్రీరామచంద్ర కన్వెన్షన్ సెంటర్లో జరగనున్నది. అందరికీ స్వాగతం. पूर्व संसद और पूर्व रेल राज्य मंत्री ए के मूर्ति ने अपने घर पर आयोजित विवाह समारोह में सभी को आमंत्रित किया है। आयुष्मान ए के विजय महेश अधिवक्ता आयुष्मती डॉक्टर एम निवेदा के विवाह के शुभ अवसर पर आपके परिवार सहित उपस्थिति प्रार्थनीय है। इस पावन वेला पर सपरिवार पधार कर वर वधू को आशीर्वाद देकर हमें अनुग्रहित करें। स्वागत समारोह प्रीति भोज तेरह दिसंबर दो हज़ार पच्चीस शनिवार शाम को छह बजे। विवाह मुहूर्त चौदह दिसंबर दो हज़ार पच्चीस रविवार नौ बजे से लेकर साढ़े दस बजे तक। विवाह स्थल श्री रामचंद्र कन्वेंशन सेंटर, तिरुवान्मयूर, चेन्नई में आयोजित किया जाएगा। सबका स्वागत है।